திருச்சிற்றம்பலம். ஒள்நித்தில நகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ணக்கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக் கொடு உள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே. விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம் உள்நெக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணிக்குறையில் துயில் ஏலோரெம்பாவாய். திருவெம்பாவை திருவாசகம். திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: ஒளிவிடும் முத்துக்களைப் போன்ற அழகிய பற்களை உடையவளே, இன்னும் இருட்பொழுது விடியவில்லையோ என்றாள். அது கேட்டு அவளோ, அழகிய கிளிப்பேச்சுக்காரிகளாகிய நம் தோழியர் எல்லோரும் வந்துவிட்டனரோ என்றாள். அதற்கு அவளோ, நாங்கள் உள்ளபடியே சொல்லுகின்றோம், நீயே வந்து எல்லோரையும் எண்ணிக்கொள். நாங்களே எண்ணிச் சொல்வதானால் நேரமாகும். ஆதலால் காலத்தை வீணாக்காதே. விண்ணுலகத்தவருக்கு ஒப்பற்ற அமிழ்தம் போன்றவனும் வேதங்களால் போற்றி பேசப்படும் சிறப்புடைய பொருளானவனும் கண்களால் கண்டு மகிழத்தக்க இனிய தோற்றமுடையவனும் ஆகிய பரமனை பாடி உள்ளம் கசிந்து எலும்புகள் யாவும் நெகிழ்ந்து உருக எம்மால் இயலாது. நீயே வெளியே வந்து இங்கு வந்துள்ளவர்களை எண்ணிப்பார். வரவேண்டியவர்கள் இன்னும் எவரேனும் வாராது இருப்பின் மீண்டும் சென்று துயில்க பாவாய் என்றனர். திருச்சிற்றம்பலம்.